வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. இன்றைக்கு இந்த வீடியோவில் பேச போகிற முக்கிய காரணம், காரியம் என்னவென்றால், அனுரகுமார திசநாயக்காவும் தேசிய மக்கள் முன்னணியும் தமிழ் மக்கள் மத்தியிலே என்ன தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இன்றைக்கு வடகிழக்கு மாகாணத்திலே அவர்கள் அதிகமாக செல்வாக்கு பெறுவதன் காரணம் என்ன? உண்மையை சொல்ல போனால் எனக்கு நிறைய தொடர்புகள் வடகிழக்கு மாகாணத்திலே இருக்கின்றது. அந்த தொடர்புகளின் ஊடாக நான் அறிந்த உண்மைகள் என்னை மிகவும் பாதித்துள்ளது. அந்த பாதித்துள்ளது என்று சொன்னால், அதாவது தேசிய மக்கள் முன்னணி என்று சொல்லப்படுகின்ற இந்த கட்டமைப்பு அந்த காலத்திலே விடுதலை புலிகளின் கட்டமைப்பை போன்று வடகிழக்கிலே ஊடுருவி விட்டார்கள். நிறைய நிறைய கீழ்மட்டங்களிலே ஊடுருவி விட்டார்கள். இன்றைக்கு இந்த எங்கள் தமிழ் அரசியல்வாதிகள் என்று நாங்கள் சொல்லிக்கொள்கிற, அதில் குறிப்பாக சொல்ல போனால் வெள்ளவெட்டி கள்ளர் என்று சொல்லுவோம். அந்த தமிழ் அரசியல்வாதிகள் ஊடுருவ முடிய விரும்பாத இடங்கள் எல்லாம் இன்றைக்கு அவர்கள் ஊடுருவி விட்டார்கள். அவர்களுடைய தொழிற்சங்கங்கள் ஊடுருவி விட்டன. எங்கு போனாலும் ஒரு அரசியல் பேசாமல், தேசிய மக்கள் முன்னணியை பற்றி அரசியல் பேசாமல் நாங்கள் வெளியில் வர முடியாத அளவிற்கு இன்றைக்கு அவர்கள் தமிழ் மக்கள் மத்தியிலே ஒன்றோடு ஒன்றாக பிணைந்து விட்டார்கள். இந்த அனுரகுமார திசநாயக்காவின் இந்த தேசிய மக்கள் முன்னணி கடற்கரைக்கு நாங்கள் மீன் வேண்ட போனாலோ, மீன் சந்தைக்கு போனாலோ, ஒரு லோன்றிக்கு துணி கொடுக்க போனாலோ, தலைமை வெட்டுற இடத்துக்கு போனாலோ, அதாவது இந்த இடங்கள் எல்லாம் வந்து எங்கட வெள்ளவெட்டி உடுத்தி எங்களுடைய அரசியல்வாதிகள் போக மாட்டார்கள், போக விரும்பவும் மாட்டார்கள். ஏனென்றால் அங்கே 2009ஆம் ஆண்டுகளுக்கு பிறகு சாதி தலை தூக்கி இருக்கின்றது. அந்த சாதி அடிப்படையிலே அவர்கள் அதை புறம் தள்ளியிருப்பார்கள். ஆகவே இந்த தேசிய மக்கள் முன்னணி, இந்த அனுரகுமார திசநாயக்கா இன்றைக்கு ஒரு பிராண்டாக, AKD என்றது ஒரு பிராண்டாக தமிழ் இளைஞர்கள் மத்தியிலே இன்றைக்கு ஒரு பிரபல்யமயப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் இந்த அனுரகுமார திசநாயக்கா செய்கின்ற ஒவ்வொரு வேலை திட்டங்களையும் நாங்கள் உற்று நோக்கி கவனிப்போமானால், அந்த வேலை திட்டங்கள் தமிழ் மக்கள் மத்தியிலே தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய போராட்டம் என்பதை மழுங்கடிக்கக்கூடிய விதத்திலே ஒரு வித்தியாசமான முறையிலே தமிழின அழிப்பை செய்து கொண்டிருக்கின்றார். அது நேரடியாக அல்ல, அவர் செய்து கொண்டிருப்பதும் எக்காலத்திலும் ஒரு சுயேட்சை, அதாவது என்னுடைய விருப்பம், நான் இங்கிலாந்தில் வசிக்கின்றேன், இங்கே ஸ்கொட்லாந்து என்ற ஒரு இடம் இருக்கின்றது. யுனைடெட் கிங்டத்திலே 3 கண்ட்ரிகள் இருக்கின்றன, England, Scotland, Northern Ireland. Scotland மாதிரி ஒரு வடிவமைப்பு கொண்ட ஒரு வடிவமைப்பை தான் நான் எதிர்பார்க்கின்றேன். என்னை போல் நிறைய பேர் அதைத்தான் எதிர்பார்ப்பினோம். ஆனால் அது கூட இப்பொழுதும் கூட மனதிலே தோன்றக்கூடாது, அங்கே இருக்கிற தமிழ் மக்கள் மத்திய மனதிலே தோன்றக்கூடாது என்ற விதத்திலே தான் அனுரகுமார திசநாயக்கா வேலை செய்து கொண்டிருக்கின்றார். அவர்களுடைய அந்த தேசிய மக்கள் முன்னணியும் அதைத்தான் முன்னெடுத்து கொண்டிருக்கின்றது. இவர் கடந்த ஜனாதிபதிகளை விட மிகவும் பயங்கரமானவர், மிகவும் ஆபத்தானவரும் கூட. எங்களுடைய மக்கள் காலங்காலமாக சிங்கள ஜனாதிபதிகளை ஆதரித்த காலங்களும் உண்டு. ஆனால் ஆதரித்து போட்டு மாறிய நேரங்களும் உண்டு. ஆனால் இங்கே நாங்கள் உற்று நோக்கி பார்த்து கவனித்துக் கொண்டிருப்போம். ஆனால் இங்கே அனுரகுமார திசநாயக்கா AKD மேல், இந்த தேசிய மக்கள் முன்னணி மேல் அவர்களுக்கு வந்திருக்கின்ற ஒரு பாசமானது அது எல்லாத்தையும் விட ஒரு வித்தியாசமாக இருக்கின்றது தான் மிகவும் பயங்கரமானதாக இருக்கின்றது. புலம்பெயர் தமிழர்கள் என்னத்தையும் நாங்கள் பேசலாம், என்னத்தையும் கதைக்கலாம். எங்களுடைய வாய்ஸ் ஒரு 20% தான் எடுபடும். 80% தளத்தில் இருக்கிறவர்கள் தான் முடிவெடுக்க வேண்டும். ஆனால் அந்த தளத்தில் இருக்கிறவர்கள் மத்தியிலே ஒரு மாற்றத்தை இவர்கள் ஏற்படுத்தினால், ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதுதான் எங்களுக்கு கண்கூடாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற உண்மை. இது இப்படியே நீடிக்குமானால் நாங்கள் எங்கே போய்கொண்டிருக்கிறோம் என்று எங்களுக்கே தெரியாத ஒரு நிலை உருவாகி கொண்டிருக்கின்றது. நாங்கள் 40 வருடமாக 70 வருடங்களுக்கு மேலாக போராடிய போராட்டங்கள் எல்லாம் கேள்விக்குறியாக நிற்கின்ற நிலையில் இருக்கின்றோம். தமிழ் இந்த ஒரு குறுகிய காலத்திலே ஆட்சிக்கு வந்த AKDR இந்த தேசிய மக்கள் முன்னணியால் எப்படி இதை சாத்தியப்படுத்த முடிந்ததென்றால் அவர்களுடைய அந்த கட்டமைப்பு, விடுதலை புலிகளை போன்ற அந்த கட்டமைப்பு இன்றைக்கு அதை வெகு விரைவிலே சாத்தியப்படுத்தி இருக்கின்றார்கள். வடகிழக்கிலே தமிழ் அரசியல்வாதிகள் போக முடியாத இடங்களில் எல்லாம் புகுந்து விட்டார்கள். இப்பொழுது தமிழ் அரசியல்வாதிகளுக்குள் ஒற்றுமை தேவை.
ஜீன்ஸை போட்டுக்கொண்டு திரிவதை விட்டுட்டு வேட்டியை கட்டிக்கொண்டு களத்தில் இறக்க வேண்டிய நேரம் வந்திருக்கின்றது. இதை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டிய நேரமும் ஒற்றுமையும் தேவையான ஒரு காலம்தான் இது. இதை நான் உங்களுக்கு வற்புறுத்துகிறேன். உண்மையுள்ள இதை புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் இதை புரிந்து கொண்டீர்கள் என்றால் தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்னத்தை சொல்ல வாரேன் என்று உங்களுக்கு புரியாவிட்டால் ப்ளீஸ் அதையும் என்னட்டை கேளுங்கள், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நன்றி, வணக்கம்.